முருங்கை ஈர்க்கு சூப்பு. இந்த நீளமாக இருக்கிற பகுதி காம்புன்னு பேர். அதில் இந்த குட்டி பகுதியாக வர்றது தான் ஈர்க்கு. இதை வந்து நீங்கள் முருங்கைக்கீரை ஆயும் போதே கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா எல்லாத்துலேயும் இருக்கிறத உருவி எடுத்து வச்சுக்கிட்டு இதை வந்து பூண்டு வெங்காயம் சின்ன வெங்காயம் தட்டி கூடவே முருங்கை ஈர்க்கையும் வச்சு தட்டிட்டு தண்ணியில் போட்டு ஒரு கொதி வந்ததை மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் பொறுத்து அதில் தெளிவான ரசம் இருந்தால் போதும். தெளிவான அப்படியே கூட நீங்கள் பெப்பர் போட்டு குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக வேணும்னா தெளிவான ரசம் ஊற்றி கொஞ்சம் பெப்பர் சால்ட் போட்டு குடிச்சிங்கன்னா இடுப்பு வலி மூட்டு வலிகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, ஜாயிண்ட் பெயின்ஸுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. எப்போல்லாம் முருங்கைக்கீரை செய்கிறீங்களோ அப்போல்லாம் அதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த சூப்பு. ரொம்ப முடியலன்னா ரசத்துலேயே போட்டு கூட ஒரு கொதி விட்டு உடனே அந்த ரசத்தையே கூட ஊற்றி சாப்பிட்றலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம்.